Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோவில் B6 தான் பார்க்க போகிறோம். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க வண்டி ஃபுல் இன்டீரியல் பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக செமையாக இருக்குதுங்க. வாங்க தெளிவாக காட்டுறேன். மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. 2020 மாடல், ஒரே ஓனரில் இருக்குது, சிங்கிள் ஓனரில் இருக்குது வண்டி. தெளிவான வண்டிங்க, செமையாக இருக்குது. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் 78,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வெறும் 78,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடய இருக்குது. நீங்கள் செக் பண்ணியே வாங்கிக்கலாம் வண்டியை, நீங்கள் செக் பண்ணியே வாங்கிக்கலாம். வெறும் 78,000 கிலோமீட்டர் தான் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி கண்டிஷன் அப்படியே இருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். சைடு மாதிரி எல்லாமே பாருங்கள், எதுவுமே பிரிக்கலை, அப்படியே தெளிவாக இருக்குது. சீட் செட்லாம் எல்லாம் ஒரிஜினல் சீட்டு பக்காவாக இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் அப்படியே 90 காசு கண்டிஷனுங்க. டயர் கண்டிஷன்லாம் அப்படியே 90 காசு கண்டிஷனில் 4 டயர் மட்டும் இல்லை, 5 டயருமே தெளிவாக இருக்குங்க. 5 டயரும் தெளிவாக இருக்குது. சூப்பரான வண்டி, ஒயிட் கலரு மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒயிட் கலரு மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் தான் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், கீழே கொடுத்துருக்கேன். அதுதான் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். வண்டி தெளிவான வண்டி, நீட்டாகவும் இருக்குது. வண்டி நீட்டாகவும் இருக்குது. லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் இவங்க 2 நாளில் லோனும் பண்ணி கொடுத்துருவாங்க, பிரச்சனை கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா 2020 79,000 கிலோமீட்ரு, ஒரே ஓனரு, 9,90,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you.